வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மெத்து மெத்துன்னு உளுந்து போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த உளுந்து போண்டா வந்து நம்ம வெறுமனா சாப்பிடவே நல்லா இருக்குங்க. இதுக்கு காரசாரமான தேங்காய் சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது சாம்பார் வடையாகவும் கூட நம்ம போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். 200 கிராம் பக்கம் வெள்ளை உளுந்து, முழு உளுந்து எடுத்துங்க. நல்லா கழுவிட்டு 1.5 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஊற வச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லா புஸ்ஸுன்னு நல்லா வெண்ணெயாட்டம் அரைஞ்சி வரக்கு சரியாக இருக்கும். அளவாக இருக்கிறதுனால மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கிறேங்க. அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக வெண்ணெய் மாதிரி உளுந்து வடைக்கு ஆட்டுற மாதிரியே ஆட்டி எடுத்துக்கணுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, நல்லா கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி வச்ச உளுந்தை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த உளுந்து மாவு கூடயே 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவுங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது கூட தேவையான எல்லா பொருளுமே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குனா இஞ்சி, சிறிதளவு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மிளகு 1 2 இடித்து வச்சுருக்குங்க. முழுசாக கூட போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் அதுக்கு பதிலாக இன்றைக்கி பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா பொடியாக நறுக்குன தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. நல்லா ஒன்று சேர நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம போண்டா சுட்டெடுத்து ஃப்ளேம் வச்சு சின்ன சின்ன போண்டாவை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு தேவையான அளவுக்கு போண்டாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸில், ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சிறுசாக இல்லாமல் போண்டா போட்டுக்கும்போது நல்லா வெந்து வரக்கு சரியாக இருக்கும். எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போண்டா போட்டுக்கலாங்க. போண்டா நல்லா வெந்து லேசாக கொஞ்சம் செவந்து வந்த பிறகு நல்லா திருப்பி போட்டு ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைக்கும்போது தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரக்கு சரியாக இருக்கும். திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி ஈவனாக ஒன்று சேர எண்ணெயில் கலந்து விடும்போது ஒரே மாதிரி எல்லா பக்கம் வெந்து வரும். போண்டா இந்த அளவுக்கு லேசாக செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. ஒரு 3-4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைக்கும்போது தான் இந்த மாதிரி ஈவனாக கலந்து விட்டே இருக்கும்போது தான் ஒரே மாதிரி எல்லா பக்கம் வெந்து வரக்கு சரியாக இருக்குங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு போண்டா பிச்சு காட்டுறேங்க. மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க போண்டா. இப்போ அருமையான சுவையில் உளுந்து போண்டா செய்துட்டேங்க. இந்த உளுந்து போண்டா வந்து நம்ம வெறுமனா சாப்பிடவே நல்லா இருக்குங்க. இதுக்கு காரசாரமான தேங்காய் சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.